Welcome to Jafa Creations. இன்றைக்கி நாகூர் ஸ்பெஷல் manjalappam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு வெங்காயம், நாலு பச்சை மிளகாய், கொஞ்சம் கொத்தமல்லி இலை, ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் மூடி தேங்காவை சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அரை மூடியை திருவி கால் மூடியை சேர்த்து அரைச்சிக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து ஒரு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் மல்லி இலை, மீதம் இருக்கிற தேங்காயையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஜஃபா கிரியேஷன்ஸோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு பவுலில் ரெண்டு முட்டையை சேர்த்து நல்லா பீட் பண்ணி வச்சுக்கலாம். நான் ஆப்பமாவை ஏற்கனவே அரைச்சி ரெடியாக வச்சுருக்கேன். அதில் நம்ம பீட் பண்ணி வச்சுருக்கிற முட்டை, அரைச்ச பேஸ்ட்டு, நம்ம வதக்கி வச்சுருக்கிற தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்து கலரிக்கலாம். ஆப்பமாவு எப்படி அரைக்கிறதுன்னு ஏற்கனவே நம்ம ஜஃபா கிரியேஷன்ஸில் வீடியோ போட்டிருக்கோம். தோசைக்கல் சூடு வந்ததும் ஆப்பத்தை ஊற்றி எடுத்துக்கலாம். டேஸ்டான நாகூர் ஸ்பெஷல் manjalappam பராசாப்பம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள்.